ஏழு ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்த தாய் தந்தையினர் தனக்கு பெண் பிள்ளை வேணும்னு சிவபெருமான நோக்கி தவம் செஞ்சதன் பயனா சிவபெருமான் அவங்களுக்கு வரம் கொடுத்து ஒரு செய்தியையும் சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாமா? கும்மி பாட்டு மூலமா.
தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் ஆமா.
தனம் தானே நன்னே நானா. தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் வாரும் வாரும் மன்னர்களே வள்ளி கிழங்கெடுக்க, அட வள்ளி கிழங்கெடுக்க, நம்ம வரிசையுடன் கிழங்கெடுத்து வருவமடாதண்ணா.
அடி. ஆமா. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நன்னே நானா.
ஏய் ஏய்
தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் ஒய்யாரமா கைய வீசி நட நடங்கோ அண்ணா, அட நட நடங்கோ தம்பி, நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுத்து வருவமடாதண்ணா.
அடி. ஆமா. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நன்னே நானா.
அப்படியே ஆமா.
தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் கத்தாழ வெளி தன்னை தாண்டுங்கடாதண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நம்ம காடு வெட்டி கிழங்கெடுத்து வருவமடாதண்ணா.
அடி. ஆமா. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே ஆமா.
தனம் தானே நன்னே நானா. தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் கடப்பார மம்முட்டி தன்னை எடுங்களடாதண்ணா, அட எடுங்களடா தம்பி, நம்ம காடு வெட்டி கிழங்கெடுத்து வருவமடாதண்ணா.
அடி. ஆமா. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே ஆமா.
தனம் தானே நன்னே நானா. தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் மானு பொண்ணு வனந்தனிலே ஓடி வந்ததாலே, அட ஓடி வந்ததாலே, அந்த மாமுனிவர் சேர்ந்திடவே பெண் குழந்தையாக.
அடி. ஆமா. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே ஆமா.
தனம் தானே நன்னே நானா. தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் வள்ளி கூலிதனிலே மானு வந்து ஈன, அடமானு வந்து ஈன, அந்த மகாதேவன் தன்னாருளால் பெண் குழந்தையாக.
ஏ. அடி. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நன்னே நானா.
அப்படியே ஆமா.
தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் என்ன சத்தம் என்ன சத்தம் வாருங்கடாதண்ணா, அட வாருங்கடா தம்பி, நாம் என்ன வென்று பார்த்திடுவோம் வாருங்கடா ஒன்னா.
அடி. ஆமா. ஓடே தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நன்னே நானா.
அப்படியே ஆமா.
தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் வள்ளி கூலிதனிலே குவா குவா சத்தம், அட குவா குவா சத்தம், அது கேட்ட சத்தம் என்னவென்று பார்த்திடுவோம் அண்ணா.
அடி ஆமா. ஒரே தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே ஆமா.
தனம் தானே நன்னே நானா. தனம் தான் நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் அடர்வனத்தில் வெண்குழந்தை அழுகுதடா தன்னா, அட அழுகுதடா தம்பி, நாம் அதை எடுத்து வளர்த்திடுவோம் வாருங்கடா ஒன்னா.
அடே. ஆமா. ஒரே தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே ஆமா.
தனம் தானே நன்னே நானா. தனம் தான் நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் வள்ளி கூலிதனிலே எடுத்து வந்த குழந்தை, அது எடுத்து வந்த குழந்தை, அது வள்ளி என்று வயரமிட்டு வளர்த்திடுவோம் அண்ணா.
ஆமா. அப்படி. ஓடே தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே ஆமா.
தனம் தானே நன்னே நானா. தனம் தான் நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா, தனம் தானே நன்னே நான்னா, தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அடே. ஆமா. ஓடே தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நன்னே நானா.
அப்படியே ஆமா.
தனம் தான் நானே நானே நன்னே நானே நன்னே நானா.